தமிழ் பேசும் அனைத்து நெஞ்சங்களுக்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. நம் இந்தியாவில் தமிழ்நாடு ஒரு சிறந்த மாநிலம் என்பதிலும் தமிழ்நாட்டில் நாங்கள் வசிப்பதிலும் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். ஒரு வீட்டிற்கு 1 ஏக்கர் விவசாயம் செய்தால் நம் தமிழ்நாடு வளர்ச்சியின் பாதை கொண்டு செல்லும் என்பதிலும் இந்தியா வல்லரசு நாடாக மாறுவதிலும் நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி தாலுக்காங்க. இது கீழ்கொடுங்காலூர்லேருந்து நமக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு 5 கிலோமீட்ரு உட்புறமாக சைட்டு வருது. இது வந்து ஒரு தார் சாலை ரோட்டில் தான் அமைஞ்சிருக்குது. இந்த தார் ரோடு ஃப்ரண்டேஜ் நமக்கு 150 அடி வருதுங்க. இது ஒரு புஞ்சை இடங்க. ரெட் சாயில் மண்ணுங்க. புஞ்சை இடம், ரெட் சாயில் மண். ஊரை ஒட்டி தான் அருகாமையில் வீடுங்கள்லாம் இருக்குது. கிராமத்தை சார்ந்த நிலமாக தான் இருக்குது. எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா ஓனர்கிட்ட பேசிக்கலாம். 2 ஏக்கர் புஞ்சை இடங்க. இது ஒரு ட்ரை லேண்டு. இப்போது தற்சமயம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து உளுந்து தான் சாகுபடி பண்ணுறாங்க. இதில் வந்து உளுந்து தான் சாகுபடி பண்ணியிருக்காங்க. இடம் பாருங்கள், ஒரே ஸ்கொயராக இருக்குது. பெண்டு கிண்டு கிடையாதுங்க, ஒரே ஸ்கொயர் தாங்க. 2 ஏக்கருங்க. ஓனர் வந்து ஒரு சென்டின் விலை 27,000 ரூபாய் சொல்கிறாருங்க. எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேங்க. இடம் பிடிச்சிருந்தா ஓனர்கிட்ட பேசிக்கலாம். இது வந்து தார் சாலை ரோட்டில் தான் அமைஞ்சிருக்குது. ஒரு புஞ்சை இடங்க. நம்ம சைட்லேருந்து மேல்மருவத்தூர் 25 கிலோமீட்டர் வரும். சென்னை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு 75 கிலோமீட்டர் வரும். இது ஒரு புஞ்சை இடங்க. 2 ஏக்கர், ஒரு சென்டின் விலை 27,000ங்க. எனக்கு கால் பண்ணுங்கள். ஒரு ஆட்டு பண்ணை, மாட்டு பண்ணை, இல்லை ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வைப்பதற்கு, ஒரு விவசாய பயன்பாட்டிற்கு தரமான சைட்டு. மிஸ் பண்ணுறாதீங்க, அருமையான சைட்டுங்க. இது ஒரு ட்ரை லேண்டுங்க. ஒரு சென்டின் விலை 20,000ங்க. நம்ம வியாபாரம் நேர்முக வியாபாரங்க. இந்த நம்ம சேனலில் வந்து வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்கு முன்னாடி சொத்துடைய விவரங்களை கேட்டு தான் அப்லோட் பண்ணுறேங்க. லீகல் பிரச்சனைலாம் எதுவும் கிடையாதுங்க. அதனால் சுத்தமான சொத்து தாங்க. நம்ம சேனலில் லோ பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட் வரைக்கும் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணுறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனில் வீடியோ வந்துகிட்டே இருக்குங்க. நம்ம ஃபுல்லாகவே வந்து லேண்ட் இல்லாதவங்களுக்கு லோ பட்ஜெட்டில் தான் நம்ம லேண்டு பார்த்து கொடுக்குறோம். அதனால் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு லோ பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட் வரைக்கும் கிடைக்குங்க. இது 2 ஏக்கர், ஒரு சென்டின் விலை 27,000ங்க. ஒரு சென்டின் விலை 27,000. அருமையான விவசாய பூமிங்க. கீழ்கொடுங்காலூர்லேருந்து 5 கிலோமீட்டர் உட்புறமாக வருதுங்க. இது ஒரு புஞ்ச இடங்க. உங்களுடைய இடங்கள் வந்து விற்பனைக்கு இருந்தால் நேரடியாக எங்களை அணுகுங்கள். உங்களுக்கு நேர்மையான முறையில் விற்று தரேங்க. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ்நாடு, வாழ்க என் தமிழ் மக்கள். நன்றி, வணக்கம்.